அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் கிபி 2025ஆம் ஆண்டினுடைய துவக்கத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். சமீப காலமாக வாட்ஸ்அப் போன்ற தளங்களிலே ஒரு செய்தி இஸ்லாமியர்களால் வேகமாக பரப்பப்பட்டு வருகிறது. என்ன செய்தி அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டினுடைய முதல் மாதமாக திகழக்கூடிய ஜனவரி மாதத்திலே 5 ஜும்ஆக்கள் வருகிறது, வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. கிட்டத்தட்ட 823 ஆண்டுகளுக்கு பின்னால் இது போன்று ஜனவரி மாதத்திலே 5 வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. எனவே இஸ்லாமியர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். இந்த ஆண்டு ஜெகஜோதியாக இருக்கும், செழிப்பாக இருக்கும் என்பதையெல்லாம் பேசி வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். 5 ஜும்மாக்கள் வந்தால் என்ன, 6 ஜும்மாக்கள் வந்தால் என்ன, 4 ஜும்மாக்கள் வந்தால் என்ன, அதன் மூலமாகவெல்லாம் நாம் பாக்கியம் பெற்றவர்கள் என்று சொல்ல முடியாது. ஜும்மா தொழுதவர்கள் தான் பாக்கியம் பெற்றவர்கள். பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் ஒவ்வொரு நாளும் 5 நேரங்கள் தொழுவார்களேயானால் அவர்கள்தான் பாக்கியம் பெற்றவர்கள். இந்த மாசத்துல 5 ஜும்மா வர்றதுனால நம்மளுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போறது இல்லை. நாம இருந்தாலும் சரிதான், இறந்து விட்டாலும் சரிதான், ஜும்மாக்கள் வருது, ஜும்மாக்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த ஜும்மாவை முறையாக நிறைவேற்றுவதின் மூலமாகத்தான் நமக்கு பாக்கியம் கிடைக்குமே தவிர வர்றதுனால நம்மளுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போவது கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் வருகிறது. ரமலான் வர்றதுனால நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்க வேண்டுமானால் அந்த ரமலானிலே நாம் நோன்பு வைக்க வேண்டும், ஆயுளில் ஒரு தடவை ஹஜ்ஜி செய்ய வேண்டும். ஒன்னும் செய்யாம ஜும்மா வந்ததுனால எனக்கு பரக்கத்து அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே பரவலாக பார்த்து வருகிறோம். 5 ஜும்மாக்கள் வருது, ஆனா நாங்க தொழுக மாட்டோம், ஏன்னா பாக்கியம் வந்து விட்டது என்று தவறாக எண்ணிக்கொண்டு இது போன்ற பதிவுகளை அந்த ஜும்மா தொழுகாத தொழுகை இல்லாதவர்கள் தான் இது போன்ற பதிவுகளை தாராளமாக அனுப்பி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு 4 மாதங்கள் 5 ஜும்மாக்கள் வந்திருக்கிறது.
மார்ச் மாதம் 5 ஜும்மா, மே மாதம் 5 ஜும்மா, ஆகஸ்ட் மாதம் 5 ஜும்மா, நவம்பர் மாதம் 5 ஜும்மாக்கள் வந்திருக்கிறது. அது வரத்தான் செய்யும். பாங்கு சொன்னவுடன் ஜும்மாவிற்காக பாங்கு சொல்லப்பட்டால் நம்முடைய வியாபாரங்களை அதோடு நிறுத்திவிட்டு கடைகளை இழுத்து மூடிவிட்டு ஜும்மாவிற்கு சென்றால் அதுதான் பாக்கியம். அங்க ஜும்மா நடக்கும், இவர் கல்லால உட்கார்ந்திருப்பாரு. இது பாக்கியமா? ஏங்க கல்லால உட்கார்ந்துருக்கீங்க? ஜும்மா வர்றதே நம்மளுக்கு ஒரு பாக்கியம் தானே, தொழுதா என்ன தொழுகாட்ட என்ன என்று நினைத்து கொண்டு அந்த ஜும்மாவை தவற விட்டு விட்டு எங்களுக்கு பாக்கியம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் அது இஸ்லாத்திற்கும் அதற்கும் சம்பந்தமே கிடையாது என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே ஜும்மாக்களை நாம் தொழுக வேண்டும். தகுந்த காரணம் இல்லாமல் ஜும்மாவை தவற விடுவது கூடாது. 5 நேரங்கள் தொழுக வேண்டும். அது தார்மீக பொறுப்பு, கடமை. 5 நேரங்கள் தொழுதால், ஜும்மாவை நாம் தொழுதால், ரமலானிலே நோன்பு வைத்தால், ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுத்தால், ஹஜ்ஜி கடமையானவர்கள் ஹஜ்ஜி செய்தால், உறவுகளை பேணி வாழ்ந்தால், அண்டை வீட்டாரை அனுசரித்து வாழ்ந்தால், சகோதர சமுதாயத்தவர்களோடு இணக்கமாக நாம் வாழ்ந்தால், மனைவி மக்களை நல்ல விதமாக நாம் காப்பாற்றினால், பெற்றோர்களுக்கு மரியாதை செய்தால், ஆசிரியர்களுக்கு கண்ணியம் செய்தால், இதுதாங்க பரக்கத்தான வாழ்க்கை. இதையெல்லாம் செய்யாம 5 ஜும்மா வந்ததுனால நம்மளுக்கு பரக்கத்து வந்துருச்சு அப்படின்னா அப்படி சொல்லக்கூடியவர்கள் ஏமாளிகள் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்திக் கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்தெந்த வணக்க வழிபாடுகளை நல்லறங்களை செய்வதின் மூலமாக பரக்கத்தான வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்று அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார்களோ அந்த வணக்க வழிபாடுகளை நல்லறங்களை செய்வோம், பரக்கத்தான வாழ்வை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.